சின்ன பால், பெரிய பால், குட்டி பால், வட்ட பால், சின்ன பால், பெரிய பால்.
ஆச்சி, பீச்சில் யாருமே இல்ல, நீ ஏன் ஆச்சி பாடுற? மிதிலா குட்டி, நான் பாடுறத கேட்டு சின்ன சின்ன வண்டு சிண்டு எல்லாம் பீச்சில் விளையாடுவோம் என்று ஓடி வருவினும். அப்ப நானும் பாடட்டா ஆச்சி? சின்ன பால், பெரிய பால், குட்டி பால், வட்ட பால், சின்ன பால். ஐ, எல்லா வடிவான பந்தும் இங்கதான் இருக்குது. பாட்டி, அந்த சிவப்பு மஞ்சள் நீல பந்து வேணும். குட்டி பையா, பிள்ளை அம்மாங்க தனியா வந்து கடலை கிட்ட நின்று விளையாடக்கூடாது. அம்மா சமைச்சு கொண்டிருந்தவா. எங்கட வீடு இதுல தான் இருக்கு. எனக்கு பாட்டு பாடி கேட்டோன்னு போல் விருப்பத்தில ஓடி வந்துட்டேன். மிதிலா குட்டி, இந்த பிள்ளையோட போய் இடத்துல நின்று பந்து விளையாடிட்டு வா. பாவம் தனியா வந்திருக்கிறேன். வாடா தம்பி, நாம போய் பந்து விளையாடுவோம். தம்பியோட பேர் என்ன? எந்த பெயர் சர்வீன். சர்வீன் குட்டி, அக்கா போல போடுவேன், நீங்க பிடிக்கணும், சரியா? அக்கா, நீங்க எங்க வீட்டு விளையாட வரீங்க? நான் தனியத்தான் இருக்கிறேன். நீங்க தனியவா? நானும் தனியத்தான் இருக்கிறேனுங்கிற வீட்டுல. நீங்க ஒவ்வொரு நாளும் பீச்சுக்கு இந்த டைம் வாங்க. அக்கா ஸ்கூலுக்கு போயிட்டு இங்க வரேன், நாம சேர்ந்து விளையாடுவோம்.
நான் எப்போ பார்த்தாலும் டிவி பார்த்துட்டு இருக்கிறது பிழை போல இருக்கு. இந்த கலக்கல் கண்ணாடி கண்மணி சாதிக்க பிறந்தவள். எந்த துறையில் நான் சாதிக்கலாம் அதை யோசிச்சு அதுக்கு சரியான செயற்படணும். நேரத்தை வீணாவே ஆக்கக்கூடாது. நான் வடிவாக இருக்கிறதால நான் ஒரு பியூட்டி பார்லர் திறந்தா ஆட்கள் எல்லாரும் என்னட்ட வருவாங்க. கண்ணாட்ட கேட்டால் பொறாண்மையில் வேணாமென்று தான் சொல்லுவார். ஆனால் இந்த கலக்கல் கண்ணாடி கண்மணி சாதிக்க பிறந்தவள்.
என்ன அதிசயமா இருக்கு, இந்த மெண்டல் டிவி பார்த்து ஆடாம இருக்கு.
கண்ணா வந்துட்டீங்களா? நான் உங்களுக்கு தான் பார்த்து கொண்டிருந்தேன். நான் உங்கள்கிட்ட நான் ஒன்று சொல்ல போறேன்.
வேணாம் சொல்லாத, நீ எதுவும் கவலைப்படுத்துற மாதிரி தான் சொல்லுவ. தேவையில்லை, நானே இப்போத்தான் ஸ்கூலால வேலையை முடிச்சிட்டு வாரேன். வேணாம்.